வணக்கம், welcome to Ammanga Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கோவை ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சீக்கிரம் செய்யக்கூடிய இந்த ரெசிபி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம சாப்பிட்டா சாப்பிட்டுட்டே இருக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப ருசி அபாரமாக இருக்கும். வாங்க இந்த அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது அரிசி பருப்பு சாதம் செய்கிறதுக்கு ஒரு குக்கரில் எண்ணெயை தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் கம்மியாக எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நிறைய தேவையில்லை, தாளிப்புக்கு தேவையான அளவுக்கு மட்டும் இருந்தால் போதும். இப்போது எண்ணெய் காய வச்சுட்டு கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா வெடிக்கணும், அப்போ தான் வாசனை நல்லா வரும். கடுகு நல்லா வெடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கடுகு நல்லா வெடிக்கிறதுக்குள்ளே நம்ம வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு உங்களுக்கு எந்த மாதிரி சைஸில் கட் பண்ணுமோ அதை மாதிரி கட் பண்ணி வச்சுருங்க. கடுகு வெடித்ததுக்கப்புறம் அதை சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். இப்போது கடுகு கொஞ்சம் கொஞ்சமாக வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா வெடித்ததுக்கப்புறம் நம்ம இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை இப்போ அதில் சேர்த்துக்கலாம். ஒரு இருபத்தஞ்சி கிராம் சின்ன வெங்காயம் இருந்தால் போதும். இதில் வரமிளகாய் ரெண்டு போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி போடலை, நீங்கள் போட்டுருங்க. வதங்கினதுக்கப்புறம் இப்போ கூடவே ரெண்டு பச்சை மிளகாயை நீல வாக்கில் கீறி அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது நல்லா வெங்காயமும் பச்சை மிளகாயும் நல்லா வதங்கிடுச்சு. அது கூடவே கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை சேர்த்து வதக்கிட்டு அது கூடவே கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் அந்த எண்ணெயிலேயே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு, அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம வந்து வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் அதை வந்து இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் வேணும்னா ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அதில் சேர்த்தாச்சு. அது பச்சை வாசனை போகிற அளவுக்கு அந்த எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே இந்த சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து வதக்கணுன்னா நம்ம தக்காளி நல்லா வதங்கிரும். இப்போது தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது அந்த நம்ம எந்த அளவுக்கு ரைஸ் எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு ஒன்றுக்கு ரெண்டு வீதம் தண்ணி நம்ம சேர்த்துடலாம். நான் இப்போ வந்து நானூறு கிராம் அரிசியும் நூறு கிராம் பருப்பும் எடுத்திருக்கேன். அதனால் வந்து நான் வந்து ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். அரை கிலோ அரிசிக்கு ஒரு லிட்டர் தண்ணி அளவுக்கு நம்ம ஊற்றிருக்கேன். இப்போ கொதிக்கட்டும். இப்போது நம்ம வந்து அரிசியும் பருப்பையும் ஒன்றா சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு ஊற வச்சு வச்சுருக்கோம். இப்போ கொதிக்கிறதுல அந்த அரிசி பருப்பை சேர்த்துடலாம். துவரம் பருப்பு தான் சேர்த்துருக்கோம்.
துவரம் பருப்பு வந்து நல்லா நாட்டு பருப்பாக இருந்தால் இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நூறு கிராம் பருப்பு, துவரம் பருப்பு, ஒரு நானூறு கிராம் அளவுக்கு அரிசி சேர்த்து இப்போது ஊற வச்சு நம்ம சேர்த்துட்டோம். அவ்வளோதான். இதுக்கப்புறம் கிளறி விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு விசில் போட்டுடலாம். இப்போ நல்லா மூடிட்டு விசில் போட்டு உங்கள் வீட்டு சாதாரண சாப்பாட்டு அரிசியை நீங்கள் சேர்த்துக்கலாம். எத்தனை விசில் அந்த ரைஸுக்கு விடுவீங்களோ அத்தனை விசில் விட்டு எடுத்துருங்க. குக்கர் இப்போது ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இது கூட இப்போது நம்ம தட்டி வச்சுருக்கிற ஒரு ஏழு எட்டு பல் பூண்டை நல்லா நசுக்கிட்டு அதையும் இப்போ சேர்த்தாச்சு. மிளகு ஜீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அதையும் பவுட்ரு பண்ணி அது மேலே இப்போ சேர்த்துடலாம். இப்போது இதை கொஞ்சமாக அந்த ரைஸை உடச்சி விடலாம். இது கூட துருவன தேங்காய் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காயை இப்போ அதில் சேர்த்துடலாம். கைப்பிடி தேங்காயும் சேர்த்துட்டு இப்போது நம்ம அது சூடாக இருக்கும்போது நல்லா அப்படி கிளறி விடலாம். இது மாதிரி நல்லா உடச்சி விடுங்க சாதத்தை. அந்த மிளகு ஜீரகம் பூண்டு எல்லாம் அப்படியே அந்த சூட்டோடு சேரும்போது வாசனையாக டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் இது கூட இப்போ நம்ம அதில் மிச்சம் இருக்கிற இந்த தேங்காயும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது நம்ம கொத்தமல்லி கொஞ்சம் நிறையாவே சேருங்க. என்கிட்ட கம்மியாக இருக்கிறதால கொஞ்சமாக சேர்த்தேன். கொத்தமல்லி நிறையா சேர்த்திங்கன்னா டே வாசனை சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ கொத்தமல்லி சேர்த்தாச்சு. இது கூட தேங்காய் எண்ணெய் இருந்தால் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேருங்க. நான் இப்போது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் தான் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். கிளறி கொடுத்துட்டோன்னா நம்ம கோவை ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட்டு வேறு லெவல் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.